Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மனிதர்களுக்கு கிறுக்கு பிடிப்பது ஏன் என்று தெரியுமா? பழைய திரைப்படங்களில் பல முறை நாம் பார்த்த காட்சிதான் இது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இவளுக்கு அடிக்கடி இப்படித்தான் கிறுக்கு பிடிச்சிருக்கும், திடீரென்று ஒரு மாதிரி ஆகிடுவா என்று கூறி காட்சிகளை நகர்த்துவார்கள். திரையில் ஒரு பெண் பேய் பிடித்தது போல தெரியும். ஆம், பௌர்ணமி கெட்ட சகுனம் என்பார்கள். சிலர் மேற்கூறியவாறு நிலையற்று இருப்பார்கள். இது ஏன்? இது உண்மையா அல்லது கட்டுக்கதையா என்று யாருக்கும் தெரியாது. ஒருவேளை அதிகமாக கெடுதல் விளைவித்தால்தான் அன்றைய நாட்களில் அதிக பூஜை செய்யப்படுகின்றதோ என்று சிலர் வினவுவது உண்டு. சரி, அதற்கும் மனிதர்களின் நிலையற்ற கிறுக்கு பிடித்தாற்போல் ஆவதற்கும் என்ன சம்பந்தம்? ஜோதிட நிபுணர்களின் பார்வை. அதை பற்றி ஜோதிடர்கள் மனித மனநலத்திற்கும் பௌர்ணமி நாளான முழு நிலா தினத்திற்கும் ஓர் இணைப்பு இருக்கிறது. பல நூற்றாண்டுகளாக இதற்கும் குற்றம், தற்கொலை, மனநல பாதிப்பு மற்றும் மனித ஓநாய் போன்றவைக்கு இணைப்பு உள்ளதாகவும் கூறுகின்றார்கள். காரணம் என்ன? முழு நிலா நாளான பௌர்ணமி அன்று மனிதர்களின் மனநலம் பாதிக்கப்பட்டதனால்தான் அவ்வாறான மாற்றங்கள் மாற்றும் தவறுகள் நடக்கின்றது. கருத்தரிப்போடு சார்ந்திருப்பது. அதேபோல நிலவுக்கும் பெண்களின் கருசுழற்சி நாட்களுக்கும் ஓர் இணைப்பு இருக்கிறதாம். கரு சுழற்சி நாட்களும் நிலவின் சுழற்சி நாட்களும் ஏறத்தாழ இருபத்தி ஏழு நாட்கள்தான். பிரசவத்தை தவிர்த்தது. இதனால்தான் பௌர்ணமி நாள் அன்று பிரசவம் பாராமல் இருந்திருக்கின்றனர். ஏனெனில் பௌர்ணமி நாளன்று பிரசவம் பார்த்தாலோ அல்லது பிள்ளை பிறந்தாலோ நல்லது இல்லை என்றும், தாய் அல்லது பிள்ளை இருவரில் யாராவது இறந்து விடுவார்கள் என்றும் கூறுகின்றார்கள். ஆன்மீகவாதிகளின் பார்வை. ஆன்மீகவாதிகள் பௌர்ணமி மற்றும் அமாவாசையில் மனித மனநிலையில் சில வித்தியாசங்கள் இருப்பதாக கூறுகின்றனர். பௌர்ணமி நாளை விட அமாவாசை நாளில்தான் மனிதர்களின் மனநிலை பாதிக்கப்படுவதாகவும் அவர்கள் கூறுகின்றார்கள். தீர்வுகள்: பரிகார பூஜைகள், வேண்டுதல்கள் மற்றும் ஆன்மீக செயற்பாடுகள் என ஆன்மீக வழியில் இதற்கான தீர்வுகள் நிறைய இருப்பதாக கூறுகின்றார்கள்.
பொருள் வாங்குவது தவிர்த்திடுங்கள். இந்த நாட்களில் புதிய செயல்களில் ஈடுபடுவது, பொருள் வாங்குவது, விற்பதை தவிர்த்திட வேண்டும் என்று கூறுகின்றார்கள். பௌர்ணமி அமாவாசை நாட்களிலிருந்து இரண்டு நாட்கள் முன்னர் அல்லது பின்னர் முக்கிய வேலைகளில் ஈடுபடலாம். நாட்களுக்கு மத்தியில் பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களின் மத்தியில் ஆன்மீக பூஜை அல்லது பக்தி செயல்களில் ஈடுபடுதல் நல்லது என்று கூறுகின்றார்கள். அதனால்தான் பெரும்பாலும் இந்த நாட்களில் கோயில்களில் பூஜைகள் செய்கின்றனராம். வளர்பிறை நாட்கள். வளர்பிறை நாட்களில் தொழில்முறை வேலைகளில் உங்கள் செயற்பாடுகளை அதிகரித்துக் கொள்வது நல்லது. நல்ல பயன் கிடைக்கும் நாளாகவும் இருக்கிறது. அமாவாசை நாள். அமாவாசை நாள் பேய் பிசாசு போன்ற தீய சக்திகளுக்கு உகந்த நாள். ஆகையால் இந்த நாட்களில் எதிர்வினை சக்திகளின் ஆதிக்கம் அதிகரித்து இருக்கும். எனவே இந்த நாட்களில் எந்த காரியத்திலும் ஈடுபட வேண்டாம், சீரிய பயன் கிடைக்காது என்று கூறுகின்றார்கள். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மனிதர்களுக்கு கிறுக்கு பிடிப்பது ஏன் என்று தெரியுமா? நாளை மற்றுமோர் பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.